இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கிளை வீதி ஓரமாக அமைந்த இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு தான் விற்பனைக்காக இருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை இந்த ஒரு வீடியோவில் நாங்கள் முழுமையாக பார்ப்போம். இதுவரைக்கும் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த உங்கள் நண்பன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்து கொண்டிருக்கிறீங்களா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு இந்த வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு எந்த பகுதியில் விற்பனைக்கு இருக்குது அப்படி என்று பார்த்தோம்னு சொன்னால் யாழ்ப்பாணம் மாவட்டம் அளவெட்டி பகுதியில் தான் விற்பனைக்காக இருக்குது. யாழ்ப்பாணம் மாவட்டம் அளவெட்டி பகுதியில் எங்கே அப்படி என்று பார்த்தோம்னு சொன்னால் யாழ்ப்பாணம் மாசியப்பட்டி சந்தையிலிருந்து அளவெட்டிக்கு போகிற பிரதான வீதியில் முந்நூறு மீட்டர் தூரத்தில் விற்பனைக்காக இருக்குது. அதாவது பிரதான வீதியிலிருந்து மாசியப்பட்டி சந்தையிலிருந்து அளவெட்டிக்கு போகிற பிரதான வீதியிலிருந்து பிரதான வீதியிலேருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இருநூறு மீட்டர் தூரத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டினுடைய அமைந்திருக்கிற காணின்ற அளவு திட்டம் முன்னாடியே பார்த்த மாதிரி நாலு வரப்பு காணிக்கை இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த சிறிய அழகிய வீடு கட்டப்பட்டிருக்குது. இந்த காணி வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவை நீங்கள் முன்னாடி இருந்து பார்த்து கொண்டு வரைக்கும் உங்களுக்கு தெரிந்திருக்கும். இந்த வீட்டின் முன் பகுதி மட்டும் மதில் கட்டப்பட்டிருக்குது. ஏனைய மூன்று பகுதிகளும் வேலி அடைக்கப்பட்டிருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த பொதுவான தகவல்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டில் எத்தனை அறைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் மொத்தம் மூன்று அறைகள் இருக்குது. இந்த மூன்று அறைகளுக்கு மேலதிகமாக ஒரு கோல் கிச்சன், அதே போல் அட்டாச் பாத்ரூம் வசதியோடு இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற யாழ்ப்பாணம் மாவட்டம் அளவெட்டி பகுதியில் விற்பனைக்கு இருக்கிற இந்த வீடு இருந்து கொண்டிருக்குது. இந்த வீட்டினுடைய அடுத்த விடயத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீடு வடக்கு வாசல் வீடாகத்தான் இருக்குது. வடக்கு நோக்கியதான வீடாகத்தான் இருக்குது. அடுத்தது இந்த வீடு சம்பந்தப்பட்ட பொதுவான தகவல், வீட்டுக்குரிய கிணறை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்குரிய இந்த நாலு வரப்பு காணிக்க இந்த வீட்டுக்குரிய குழாய் கிணறு அடிக்கப்பட்டிருக்குது. இந்த குழாய் கிணறு அடிச்சிருக்கிற தண்ணிக்குரிய பிரதேசம் பயன்படுத்தக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பகுதி அப்படின்னு தான் சொல்லி கிடக்குது. இந்த வீடு காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்கு வர்ற பாதையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கனரக வாகனம் வந்து போகக்கூடிய பாதையாகத்தான் இருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாணம் அளவெட்டி பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டை சூழ உள்ள பகுதியில் இருக்கிற பயன்தரு மரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் வீட்டை சூழ தென்னை மரம், கமுக மரம், அதே போல் மாமரம் அப்படின்னு சொல்லி பயன்தரு மரங்கள் இந்த வீட்டை சூழ உள்ள பகுதியில் நடப்பட்டிருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாணம் மாவட்டம் அளவெட்டி பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டுக்கான விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு விலை விவரங்களை கழிச்சு கொள்ள முடியும். விலை வந்து பேச்சுவார்த்தைக்கு உட்பட்ட விலையாகத்தான் இருக்குது. யாழ் மாவட்டம் அளவெட்டி பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த காணி சம்பந்தப்பட்ட இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல், இந்த வீட்டையும் காணியையும் நீங்கள் விலை பேசி வாங்குறது அப்படின்னு சொன்னால் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கீங்க, இந்த வீட்டை வாங்கு அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த கண்டெக்ட் நம்பருக்கு நீங்கள் கண்டெக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாணம் மாவட்டம் அளவெட்டி பகுதியில் விற்பனைக்கு இருக்கிற இந்த காணியையும் வீட்டையும் நீங்கள் விலை பேசி வாங்கிக் கொள்ள முடியும். யாராவது தேவையுண்டா பயன்படுத்தி கொள்ளுங்க.
இதே போல் உங்கள்ட காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்பனை செய்ய போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். யாராவது உங்களோட காணிகள் வீடுகளை நீங்கள் விற்பனை செய்ய போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டு விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு நார்மல் கால் ஊடாகவோ அல்ல வைபர் வாட்ஸ்அப் ஊடாகவோ நீங்கள் தொடர்பு கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் நண்பன் யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு காணியை வீட்டை போய் பார்க்குறீங்க, அதை வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னாலும் அந்த காணிகள் வீடுகளுக்குரிய உறுதிகள், தோம்புகள், ஆவணங்களை சரிவர செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. நீங்களோ அல்ல சட்டத்தரணி ஊடாகவோ செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே நேரம் நீங்கள் வாங்க போகிற வீடுகள் காணிகளுக்குரிய பணக்கொடுக்கல் வாங்கல் செலுத்தேக்க அவதானமாக இருங்க. இது எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான். இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்குது. யாழ்ப்பாணம் மாவட்டம் அளவெட்டி பகுதியில் விற்பனைக்கு இருக்கிற இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்துட்டேன். மீண்டும் இது போல ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.